வணக்கம். சிவகாமி அருணகிரி, கோவை. பதிவு எண் முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது. கண்ணன் பாடல். கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான், ஏழையின் கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான், ஏழையின் கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான். தேடி நின்ற கண்களிலே கண்ணன் வந்தான். தீபம் ஒன்று கையில் கொண்டு க கண்ணன் வந்தான். தேடி நின்ற கண்களிலே கண்ணன் வந்தான். தீபம் ஒன்று கையில் கொண்டு கண்ணன் வந்தான். கேட்டவர்க்கு கேட்டபடி கண்ணன் வந்தான். கேள்வியிலே பதிலாக கண்ணன் வந்தான். கேட்டவர்க்கு கேட்டபடி கண்ணன் வந்தான். கேள்வியிலே பதிலாக கண்ணன் வந்தான். தர்மம் என்னும் தேரிலேறி கண்ணன் வந்தான். தாழாத துயில் நீக்க கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான். ஏழையின் கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான். முடவர்களை நடக்க வைக்கும் பிருந்தாவனம், மூட முடவர்களை நடக்க வைக்கும் பிருந்தாவனம், மூடர்களை அறிய வைக்கும் பிருந்தாவனம். முடவர்களை நடக்க வைக்கும் பிருந்தாவனம், மூடர்களை அறிய வைக்கும் பிருந்தாவனம், குருடர்களை காண வைக்கும் பிருந்தாவனம், ஊமைகளை பேச வைக்கும் பிருந்தாவனம். குருடர்களை காண வைக்கும் பிருந்தாவனம், ஊமைகளை பேச வைக்கும் பிருந்தாவனம். அடையாத கதவிற்கு கன்னிதானம், அஞ்சாத சொல்லிற்கு சந்நிதானம். கருணை என்னும் கண் திறந்து காக்க வேண்டும். அடையாத கதவிற்கு சந்நிதானம், அஞ்சாத சொல்லிற்கு சந்நிதானம். கருணை என்னும் கண் திறந்து காக்க வேண்டும். கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான். ஏழையின் கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான். ஏழையின் கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான். ஏழையின் கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான்.
கருணை என்னும் கண் திறந்து காட்ட வேண்டும், காவல் என்னும் கை நீட்டி காக்க வேண்டும். கருணை என்னும் கண் திறந்து காட்ட வேண்டும், காவல் என்னும் கை நீட்டி காக்க வேண்டும். கனிமலரை குழல் கொடுத்து பாட வேண்டும், கண்மறந்த தாயின் அதை கேட்க வேண்டும். கணினிமலை கனி கனிமலரை குரல் கொடுத்து பாட வேண்டும், கண்மறந்த தாயும் அதை கேட்க வேண்டும். கவலைகளை உன்னிடத்தில் தந்தேன் கண்ணா, கருணையினை அருள் செய்ய வருவாய் கண்ணா. கவலைகளை உன்னிடத்தில் தந்தேன் கண்ணா, கவலைகளை அருள் செய்ய வருவாய் கண்ணா. கண்ணா கண்ணா கண்ணா. கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான், ஏழையின் கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான், ஏழையின் கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான். நன்றி, வணக்கம்.